Jahowaeeray Prayer Time வழியாக தேவ நாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, வாழ்க்கையில நாம ஒவ்வொரு பேரும் எவ்வளவோ தாழ்ந்த நிலைகள்லேருந்து ஆண்டவருடைய இரக்கத்தினால ஒரு உயர்வை எட்டியிருப்போம். ஒரு நல்ல வேலையாக இருக்கலாம், வாழ்வின் நிலைகளாக இருக்கலாம், சபையில ஒரு முக்கியமான பொறுப்பாகவும் இருக்கலாம். எப்போதுமே உயர்வு என்பது எதனால வருகிறதுனா ஆண்டவர் நம்மீது கொண்ட இரக்கத்தினால், நமது புத்தியாலோ செல்வத்தினாலோ அல்ல, உலகப்படியான நமது திறமைகள்னாலையும் அல்ல என்பதை நீங்க மறக்க கூடாது. குறைவுகள் பாடுகளின் மத்தியில தேவ ஞானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நாம நமது உயர்வுக்கு பிறகும் அதை விட்டுவிடக்கூடாது. நம்மை ஆண்டவர் உயர்த்தும் போது என் பிள்ளை கண்டிப்பாக எனது சித்தத்தின்படி நடப்பாங்க என்பதை ஆண்டவர் நம்புறாங்க. இதே நம்பிக்கையோட தான் ஒரு தேவ பிள்ளையும் தன்னை ஆண்டவர் உயர்த்துற இடத்துல செயல்பட ஆரம்பிப்பாங்க. எனக்கு தெரிந்த ஒரு நபரின் சொந்த அனுபவத்துல சொல்றாங்க, நான் எனது சபையில ஒரு பொறுப்புல தேவ கிருபையினால அமர்ந்த போது ஜெபித்து ஆண்டவர் சித்தத்தோட தான் செயல்பட்டேன். அதனால சில தவறுகளை சரி பண்ண முயற்சி செய்த போது துணையாய் நிற்க வேண்டிய நபர்களே நான் எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க என அவங்க தேவ பிள்ளைகள் என்று நினைத்த நபர்கள் தான் என்னை முதலாவதாக அவங்க சுய லாபத்துக்காக என்ன ஒடுக்குனாங்க அப்படின்னு. இன்னைக்கு நிறைய நபர்கள் இதை எதிர்கொள்றாங்க. ஒரு நபர் வழியா தேவ சித்தம் நிறைவேறுதுன்னா இன்னொரு தேவ பிள்ளை பிசாசுனால வஞ்சிக்கப்படுறாங்க. இதற்கு காரணம் என்ன? முதலாவதாக ஒன்று, அவங்க தேவ கட்டளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அல்லது ரெண்டாவதாக சரியா தேவ பிரமாணத்தை அறியாம இருக்கிறாங்க. இந்த முதலாவது சொன்ன நபர்களை நாம ஆண்டவருடைய கரத்துல விட்டுடுவோம், ஏன்னா அது துணிகரம். ஆனா இந்த ரெண்டாவது நபர்கள் அறியாமையில செய்யறாங்க. எஸ்றா 7:25 ரெண்டாவது பகுதியில நாம பார்க்கும்போது, நீ உன்னில் உள்ள உன் தேவனுடைய ஞானத்தின்படியே ஏற்படுத்துவாயாக, அந்த பிரமாணங்களை அறியாதவர்களுக்கு அவைகளை உபதேசிக்கவும் கடவாய் அப்படின்னு பார்க்கிறோம். நமது உயர்வின் மத்தியில நாம நமது சுயம் செயல்படாதபடிக்கு நீ உன்னில் உள்ள தேவ ஞானத்தின்படி செயல்படு. அதே நேரம் பிரமாணங்களை அறியாதவர்களுக்கு அதை உபதேசிக்கவும் நமக்கு கட்டளை இருக்கு. பிரமாணத்தை சொல்லி அவங்க அறியாமைய முதல்ல அகற்றுங்க. அப்படி நீங்க அகற்றும் போது அவங்க கிட்ட மாற்றங்கள் உண்டாகும். அதையும் அவங்க புரிஞ்சுக்காம இருந்தா இவங்களும் இந்த முதல் நபர் லிஸ்ட்ல வந்துருவாங்க, அதாவது துணிகரமா நடக்கிறவங்க. ஆனால் நீங்க உங்க வழியில ஆண்டவருடைய கடமையில கரெக்டா இருங்க. ஏன்னா உங்களை ஆண்டவர் நம்புறாங்க. நீங்க சொல்லுங்க, நாம் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் அப்படின்னு. நமது ஆண்டவர் எப்படிப்பட்டவர், இதெல்லாம் அவருக்கு ஒண்ணுமே இல்லை. உங்களை முக்கியமான ஒரு காரியத்துல உட்கார வைத்த ஆண்டவர் அதை கடைசி வர முடிக்கிறதுக்குள்ள ஞானத்தையும் உங்களுக்கு கண்டிப்பா தருவாங்க. யார்கிட்டையும் சொல்லி பாரப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களை ஆண்டவர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுத்துருங்க. அவர் உங்களை தேவ ஞானத்தினால நிரப்புவாங்க. சரியா? இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.